குரூப் ஃபோர் எக்ஸாமுடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்துட்ருக்கோம். இலக்கணம், பாடல் வரி, தமிழறிஞர்களோட சிறப்பு பேர்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஓர் எழுத்து ஒரு மொழி மட்டும் பார்க்க போகிறோம். முதல்ல சோ சோ அப்படிங்கிறதுடைய ஒரு எழுத்து ஒரு மொழி என்ன அப்படின்னா மதில். மதில் சோன்னா மதில்னா உயரமாக இருக்கும். அப்போ அதை தாண்டோன்னா சோன்னு இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த ஓர் எழுத்து ஒரு மொழியில் நோ அப்படிங்கிறதோடைய பொருள் என்ன அப்படின்னா மேலே கொடுத்துருக்க வறுமை. அதே மாதிரி நோ, இந்த குறில் நோ வந்து நோயை குறிக்கும். அப்போது முதல்ல குறில் நோ தான் நமக்கு வரும், நோய். ரெண்டாவது நெடில் நோ, அதோடைய பொருள் வந்து வறுமை. அப்போது முதல்ல என்ன வரும்? நோய் தான் வரும். நோய் வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் செலவழிச்சதுக்கப்புறம் தான் என்ன செஞ்சோம், நமக்கு வறுமையே வரும் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அரசன் அப்படிங்கிறதுடைய ஓரெழுத்து ஒரு மொழி வந்து கோ. அடுத்ததாக மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷனில் பெரிய அப்படிங்கிறது தான் சரியானது. மா அப்படிங்கிறதுக்கு நிறைய பொருள் உண்டு. இப்போ மா அப்படின்னா மாவை என்ன சொல்லுவோம்? மரம் சொல்லுவோம். மரம் எங்கே நிற்கும்? வயலில் நிற்கும். வயலில் வேறு நிற்கும், வேறு என்னெல்லாம் இருக்கும்? வண்டு இருக்கும், விலங்கு இருக்கும், வே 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 விலங்கு இருக்கும், நிறைய துகள்களாக இருக்கும். இதெல்லாம் வந்து மாவுக்குரியது. அதே மாதிரி வேறு என்ன, ஒரு பெரிய திருமகள் இருப்பாங்க. திருமகள் எப்படி இருப்பாங்க? அழகாக இருப்பாங்க, அறிவாக இருப்பாங்க, அளவாக பேசுவாங்க. அழைத்தல், யாரையாவது கூப்பிடுனா கூட அளவாக தான் என்ன செய்வாங்க, கூப்பிடுவாங்க. ரொம்ப மேன்மை பெரு பொருந்தியவங்களாக இருப்பாங்க. ஸோ இதுதான் மா அப்படிங்கிறதுக்குரிய பொருட்கள். இப்போது இதை ரெண்டு டைப்பாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஒன்று மரம், இந்த வய வயல் சார்ந்து வயலில் என்ன இருக்கும்? வயல் இருக்குது, வயலில் மரம் இருக்கும், வயலில் வண்டு விலங்கெல்லாம் இருக்கும், துகள்லாம் நிறைய துகளாக கிடக்கும். அதேமாதிரி பெருசாக பெரிய ஒரு திருமகள் இருக்காங்க. திருமகள் அப்படின்னா அவங்க அறிவாக இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க, அளவாக பேசுவாங்க, எல்லாரையும் அழைக்கிறதும் மேன்மையாக மரியாதையாக அழைப்பாங்க. இந்த மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். மாவுக்கு இவ்வளோ பொருள் இருக்குது. அடுத்ததாக மா அப்படிங்கிற ஒரு எழுத்து ஒரு மொழியோட பொருள். இது வேறு ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டது தான். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. அப்போது கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டட் ஆகுறது, நிறையா கொஷின்ஸ் வந்து ரிப்பீட் ஆகுது. இதில் என்ன அப்படிலாம் பார்த்தோம் அப்படின்னா மா அப்படிங்கிறது பெரிய அப்படிங்கிற பொருளில் பார்த்தோம், அதுதான் சரியானது. அதே மாதிரி மா அப்படின்னா அழகு அப்படிங்கிறதும் பொருள் தான். நம்ம பார்த்தோம்ல பெரிய திருமகள், அழகு, அறிவு. அப்போ இதுவும் சரிதான். இது வந்து ஃபைனல் கீழே டென்டேட்டிவ்ல எப்படி கொடுத்தாங்க, ஃபைனல் கீழே ஏ எழுதியிருந்தாலும் டி எழுதியிருந்தாலும் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ டிங்கிறதும் அதோட பொருள் தான். அடுத்ததாக ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏங்கிறதோட பொருள் என்ன அப்படின்னா அம்பு. ஏ அப்படிங்கிறது அம்பு. அடுத்ததாக நெருப்பு, இந்த நெருப்பை தீ அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தலைவனுக்கு வந்து ஐ, ஐ என்றால் தலைவன், ஐ அப்படின்னா தடவு தலைவன். அரண் அப்படின்னா அரண் அப்படின்னாலும் மதில் அப்படின்னாலும் நம்ம என்ன சொல்லுவோம்? சோ அப்படின்னு சொல்லுவோம். சோ, அரண், மதில் எல்லாமே சோ அப்படின்னு சொல்லுவோம்.
அதே மாதிரி இப்போ பொறுத்துக அப்படிங்கிறதுல கொடுத்துருக்காங்க ஒரு எழுத்து ஒரு மொழி. முதல்ல ஊ. ஊ அப்படின்னா ஊன், இறைச்சி அப்படின்னு பொருள். அதே மாதிரி ஐ, ஐனா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஐ என்றால் தலைவன். அடுத்ததாக நோ. நோ அப்படின்னா நோய் அப்படின்னு பார்த்தோம். அதோட இன்னொரு பொருள் என்ன அப்படின்னா துன்பம், துன்புறு, துன்பம் அடைதல். அப்போது நோய்ங்கிறத நம்ம பார்த்துட்டோம், அது ஆப்ஷனில் இல்லை, இங்கே துன்புறுன்னு கொடுத்துருக்காங்க, அதை எடுத்துக்கலாம். அடுத்ததாக தே, தேவன் அப்படின்னு சொல்லுவோம், அப்படி தானே? தேவன், தேவன் அப்படிங்கிறது யார்? கடவுள். ஸோ மூணு. அப்போ ரெண்டு ஒன்று நாலு மூணுங்கிறது தான் விடை. இன்னொரு ஓரெழுத்து ஒரு மொழி வந்து பொறுத்துக்களை கொடுத்துருக்காங்க. முதல்ல ஓ. ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை அல்லது நீர் தாங்கும் பலகை. அடுத்ததாக மா. மாக்கு நிறையா பொருள் பார்த்தோம், வயல் வண்டு அந்த மாதிரி ஒரு டைப்பு. இன்னொன்று பெரிய திருமகள் அப்படிங்கிற மாதிரி டைப்பு. இங்கே திருமகள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக கா. கா அப்படின்னா என்னது? சோலை, காசோலை. காசோலைங்கிறத சேர்த்து ஞாபகம் வச்சுக்கோங்க. காசோலை, காசோலை பேங்க்கில் போய் காசோலை கொடுப்போம்ல, ஸோ காசோலை அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக தீ. தீ அப்படின்னா நெருப்புன்னு பார்த்தோம், இங்கே தீ அப்படிங்கிறது கோபம். அப்போ மூணு நாலு ரெண்டு ஒன்றுங்கிறது தான் விடை. அடுத்த கேள்வி ஐ. ஐ என்னும் சொல்லின் பொருள் திரும்ப திரும்ப கேட்குறாங்க, ரிப்பீட்டடான கொஸ்டின்ஸ். ஐ என் என்னும் சொல்லுடைய பொருள் என்ன அப்படின்னா தலைவன். ஐ என்றால் தலைவன். இந்த சோலை அப்படிங்கிறதுக்கு கா அப்படிங்கிறது வரும். அரண், மதிலுக்கு எல்லாமே என்ன வரும்? இதோடைய முதல் லெட்ரு வரும். சோ சோ அப்படிங்கிறது அரணுக்கும் மதிலுக்கு வரும். கா அப்படிங்கிறது சோலை அப்படிங்கிறதுக்கு வரும். ஐங்கிறது தலைவன். அடுத்ததாக ஓரெழுத்து ஒரு மொழியில் பொருந்தாத இணையை தேர்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல கா. கா அப்படிங்கிறதுக்கு நம்ம சோலை அப்படின்னு பார்த்துருக்கோம். அதே மாதிரி பாஞ்சாலி சபதத்தில் கொடுத்துருப்பாங்க. பாஞ்சாலி சபதத்தில் கா அப்படிங்கிறதோடைய பொருள் என்ன அப்படின்னா காடு. இங்கே கா அப்படிங்கிறது சோலை. அதே மாதிரி கே, ஓரெழுத்து ஒரு மொழியை பொறுத்த வரைக்கும் இந்த கே வரிசையில் கா, அதுக்கப்புறமா கு, கை, கோ, இந்த நான்கு தான் ஓரெழுத்து ஒரு மொழி. அதாவது நன்னூலார் சொன்ன அந்த நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழியில் கே வரிசையில் இந்த நாலும் தான் வரும். அப்போது இது இது குழப்புறதுக்காக கா சோலை கே சாலைன்னு கொடுத்துருக்காங்க, அது கிடையாது. ஸோ அதுதான் பொருந்தாது. மா அப்படின்னா விலங்கு. அதே மாதிரி மீ அப்படின்னா உயர்ச்சி. வேற என்ன சொல்லுவாங்க? வான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் அதோடைய பொருள். அடுத்ததாக வி. வி அப்படிங்கிற ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்காத பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வி அப்படின்னா மலர் அப்படின்னு புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க நமக்கு. மலர் அப்படிங்கிறது சரி.
பூ, பறவை அதுவும் சரிதான். கொல், சாவு இதுவும் வி அப்படிங்கிற ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்கிறது தான். இதில் பொருந்தாது அப்படின்னா வி அப்படிங்கிறது காற்று அப்படிங்கிறத குறிக்காது. அதனால் இதுதான் தவறானது. அவங்க குறிக்காதது கேட்டிருக்காங்க, அப்போ இதுதான் விடை. வீணா பொருள் கொல், பறவை, மலர். கொல் அப்படின்னா சாவு, மரணம் இதெல்லாம் இதுக்குள்ளே வந்துடும். பறவை, மலர் அப்படிங்கிறதும் வி அப்படிங்கிறதுடைய பொருள். அதே மாதிரி பொ பொருத்துகளை கொடுத்துருக்காங்க. முதல்ல கா. கா அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? சோலை. சோலை அப்படிங்கிறது ஆப்ஷனில் இருக்கான்னு பார்ப்போம். இல்லை, இதில் காப்பாற்று அப்படின்னு இருக்குது. ஸோ காப்பாற்று, காவல் இது எல்லாமே கா அப்படிங்கிற பொருளில் வரும். அடுத்ததாக கூ. கூ அப்படின்னா நம்ம புத்தகத்தில் என்ன படிச்சிருப்போம்? பூமி அப்படின்னு படிச்சிருப்போம். பூமி இங்கே அதுக்கு பொருந்துற மாதிரி நிலம், பூமி, நிலம் இதெல்லாமே கூவை குறிக்கும். அடுத்ததாக கை. கை அப்படின்னா என்ன படிச்சிருப்போம்? ஒழுக்கம் அப்படின்னு படிச்சிருப்போம். ஒழுக்கம் அப்படிங்கிறது ஒரு செயல். அப்போது செயல், ஒழுக்கம், செயல் எல்லாமே கையில் தான் இருக்குது. நம்மளுடைய கையில் தான் ஒழுக்கம் இருக்குது, நம்மளோட கையில் தான் நம்ம செயல்கள் செய்கிறோம் அப்படின்னு. அடுத்து கோ. கோனா அரசன். அரசனாக இருக்கிறது பெருமை, அரசன் பெருமை. கோ அப்படின்னா அரசன் பெருமை. ஸோ நாலு மூணு ரெண்டு ஒன்று. அடுத்ததாக கோ என்ற சொல்லுடைய உரிய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரசன். கிட்டத்தட்ட நாலு தடவை, மூணு நாலு தடவை இந்த கொஸ்டின் வந்து நம்ம பார்த்துட்டோம். திரும்ப திரும்ப கேட்குறாங்க. அதே மாதிரி அன்புக்கு என்ன வரும்? மே, நே இதெல்லாம் வந்து அன்புக்குரிய பொருள். இங்கே கோ அப்படிங்கிறது அரசன். அடுத்ததாக சொல்லுக்கு அழுத்தம் தரும் உயிரெழுத்து எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது இலக்கணத்தில் வரக்கூடியது தான், இருந்தாலும் ஓரெழுத்து ஒரு மொழிங்கிறதுனால நம்ம இதை பார்த்துருவோம். ஏ அப்படிங்கிறதுடைய பொருள் என்ன அப்படின்னா அம்பு. அம்பு அப்படிங்கிறது பொருள், அது அழுத்தமாக இருக்கும். அம்புங்கிறது அழுத்தும், ஒருத்தங்களை குத்தி அழுத்திரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. அப்போ சொல்லுக்கு அழுத்தம் தர்றது அதுதான். ஐ அப்படிங்கிறதுடைய பொருள் என்ன? தலைவன். அடுத்ததாக அ ஊ அப்படிங்கிறதுடைய பொருள் என்ன அப்படின்னா ஊன். அதே மாதிரி இந்த அ அப்படிங்கிறது மனிதனை குறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் மனிதனை அவன் முதுகில் சுமந்தா அம்பு அம்புக்கூடு வைக்கிறதுக்கு அந்த கூட்டை சுமந்ததுக்காக இது வந்து மனிதனை குறிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ நமக்கு தேவை ஊ அப்படிங்கிறது ஊன், ஐங்கிறது தலைவன், ஏங்கிறது அம்பு. ஏங்கிறது அழுத்தம் தரக்கூடிய ஒரு உயிரெழுத்து. அடுத்ததாக கா. கா என்னும் சொல்லில் பொருள் பின்வருவற்றில் எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. கா அப்படின்னாலே சோலை தான். ஆனால் கா அப்படிங்கிறது காடுங்கிற பொருள்லையும் வரும். இந்த இது வந்து பாஞ்சாலி சபதத்தில் கொடுத்துருப்பாங்க. பாஞ்சாலி சபதத்தில் கா அப்படின்னா காடு அப்படிங்கிற பொருளும் கொடுத்துருப்பாங்க. அப்போ பாஞ்சாலி சபதம் அப்படின்னு கொடுத்து மென்ஷன் பண்ணி கேட்டால் பாஞ்சாலி சபதத்தில் கா என்பதுடைய பொருள் அப்படின்னு கொஸ்டின் வரும். அப்படி கா அப்படின்னு கொடுத்தா காடு. மற்றபடி கா அப்படிங்கிற கொடுத்துருந்தா ஆப்ஷனில் முதல்ல சோலை இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். சோலை இல்லாத பட்சத்துக்கு தான் மற்ற ஆப்ஷன் நம்ம சூஸ் பண்ணணும். கா அப்படிங்கிறது சோலை அப்படிங்கிற பொருள்.
அடுத்ததாக பொருந்தா இணையை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மா அப்படிங்கிறதோட பொருள் அழுகு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அழகு அப்படிங்கிறது தான் சரியானது. ஆனால் இது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் தான். அழகு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க, ஆனால் இது இதுவும் தவறு தான். மீ அப்படிங்கிறதோட பொருள் வந்து உயர்ச்சி அல்லது வான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அதுவும் சரிதான். மூ அப்படிங்கிறதோட பொருள் வந்து மூப்பு. மை அப்படிங்கிறது மேம்பாடுன்னு கொடுத்துருக்காங்க. மை அப்படிங்கிறதுக்கு அஞ்சனம் அப்படின்னு ஓரெழுத்து ஒரு மொழி பொருள். அப்போ ஏவும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் தான். மற்றபடி ஏ அழகு அப்படின்னு அவங்க கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது சரியானது. இங்கே மை அப்படிங்கிறது தான் தவறானது. ஏவும் இதில் தவறாக தான் கொடுத்துருக்காங்க. க என்ற ஓரெழுத்து ஒரு மொழி நம்ம வந்து தமிழில் நன்னூலில் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம நன்னூலார் சொன்னது தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஆனாலும் தமிழில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து இருக்கும். அந்த மாதிரி நிறைய பேர் சொல்கிற மாதிரி கே அப்படிங்கிற ஒரு எழுத்து ஒரு மொழிக்கு தவறான பொருள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேங்கிறதுக்கும் பொருள் இருக்குது. கேங்கிறதுக்கு அரசன், மயில், காற்று இதெல்லாம் இருக்குது. காத்தல் அப்படிங்கிறது மட்டும் தவறானது. இது நமக்கு இது தெரியலனா கூட ஆன்சர் பண்ணிடலாம். ஏன்னா கா அப்படிங்கிறதோட பொருள் தான் என்ன வரும், காத்தல் அப்படிங்கிற மாதிரி. காத்தல், காவல் இது எல்லாமே கா அப்படிங்கிறது தான். கா, சோலை இது எல்லாமே வந்து கா அப்படிங்கிறது தான் வரும். ஸோ இதை மட்டும் நம்ம தெரிஞ்சாலே ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ இது ப ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் கொடுத்துருக்கிறதுனால இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். கேங்கிறதுக்கு அரசன், மயில், காற்று அப்படிங்கிறதும் பொருள். அடுத்ததாக எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சே. சே அப்படின்னா உயர்வு அப்படின்னு பொருள். சே அப்படின்னா உயர்வு அப்படின்னு பொருள். சோ. சோ அப்படின்னா சிவப்பு கிடையாது. சோ அப்படின்னா அதுக்கு கீழே கொடுத்துருக்காங்க மதில் அப்படின்னு பொருள். மதில், அரண் அப்படிங்கிறதெல்லாம் சோவை குறிக்கும். அதே மாதிரி கா அப்படிங்கிறதோட பொருள் இங்கே இங்கே மாற்றி கொடுத்துருக்காங்க சோலை. காங்கிறதோட பொருள் வந்து சோலை, காத்தல், காவல் இதெல்லாம் வரும். அப்போ மூணுமே தவறாக கொடுத்துருக்காங்க. முதல்ல உள்ளதை மூணாவதுக்கும், ரெண்டாவது உள்ளதை மூணாவது உள்ளதுக்கும், மூணாவது உள்ளதை முதல் உள்ளதுக்கும் மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து மூன்றுமே தவறாக தான் கொடுத்துருக்காங்க. மா அப்படிங்கிறது தான் விலங்கு அப்படிங்கிற பொருள். ஸோ வந்து சே சே அப்படின்னா உயர்வு அப்படின்னு பொருள். சோ அப்படின்னா மதில் அப்படின்னு பொருள். அடுத்ததாக கா அப்படின்னா சோலை அப்படின்னு பொருள். மா அப்படின்னா விலங்குன்னு பொருள். அடுத்ததாக கை. கை அப்படிங்கிறதோட பொருள் என்ன அப்படின்னா, நம்ம கை இருக்கிறதுனால கைப்பற்றுதல் அப்படின்னு நினச்சக்கூடாது. கை அப்படின்னா ஒழுக்கம், செயல். இதுதான் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்ததாக நோ. நோ அப்படின்னா வறுமை, துன்பம் அப்படின்னு பொருள். வறுமை, துன்பம்னு பொருள். யாங்கிறது ஒரு வகை மரம். அடுத்ததாக வவ் அப்படிங்கிறது கைப்பற்றுதல். புத்தகத்தில் கவர்தல் அப்படின்னு இருக்கும். கவர் அப்படின்னு இருக்கும். கவர்தல், கைப்பற்றுதல் எல்லாம் வவ் அப்படிங்கிறத குறிக்கும். அப்போ மூணு ஒன்று நாலு ரெண்டுங்கிறதான் விடை.
அடுத்ததாக ஊ என்ற சொல்லுடைய பொருள் கேட்டிருக்காங்க. ஊ அப்படின்னா ஊன் அல்லது இறைச்சி அப்படின்னு பொருள். அப்போ இதுதான் சரியானது. இப்போ உயர்வு அப்படின்னா என்ன சொல்லுவோம்? சே. சே அப்படிங்கிறது தான் உயர்வு அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி உலகம், பூமி அப்படிங்கிறதெல்லாம் என்ன சொல்லுவோம்? கூ அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததாக தூ. தூ அப்படிங்கிற சொல்லுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தூ அப்படின்னா உன். அந்த நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்களில் ரெண்டே ரெண்டு குறில் எழுத்துக்கள் தான் வரும் ஓரெழுத்தி ஒரு ஒரு மொழியில். நோ ஒன்று, இன்னொன்று வந்து தூ. இந்த நோ அப்படிங்கிறதோட பொருள் என்ன அப்படின்னா நோய் அப்படின்னு பொருள். தூ அப்படிங்கிறதோட பொருள் என்ன அப்படின்னா உன். நாற்பத்தி ரெண்டில் ரெண்டு மட்டும்தான் குறில் எழுத்துக்கள் இடம்பெறும் நன்னூலார் சொன்னதில். அடுத்ததாக அரசனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி. கோ அப்படிங்கிறது தான் அரசனை குறிக்கும். ஆ அப்படின்னா பசுவை குறிக்கும், கா அப்படின்னா சோலை, பூ அப்படின்னா மலர். ஸோ இதை ஓரெழுத்து ஒரு மொழியை கொடுக்காம அதோடைய பொருளை கொடுத்து எந்த ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்ததாக மீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் என்ன அப்படி கேட்டிருக்காங்க. மீ அப்படின்னா மேலே அப்படிங்கிறது பொருள். புத்தகத்தில் வந்து மீ அப்படின்னா வான் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி உயர்வு, உயர்ச்சி அப்படிங்கிற மாதிரி பொருளில் வரும். உயர்வு, மேலே, வான் இது எல்லாமே மீ தான் குறிக்கும். மாமரம் அப்படிங்கிறதுக்கு ஓரெழுத்து ஒரு மொழி மா. முகர்தல், மோத்தல் இது எல்லாமே மோ வரும். முன்னிலை ஒருமை, முன்னில் நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆளை என்ன சொல்லுவோம்? நீ அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து நா. நாங்கிற ஒரு எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் எது அப்படின்னா நா அப்படின்னா நாவு அப்படின்னு பொருள். அதே மாதிரி இந்த புல், வை அப்படிங்கிறது புல்லுடைய பொருள். கொடு அப்படின்னா தா அப்படின்னா கொடு அப்படின்னு பொருள். உன் அப்படிங்கிறது தூ, தூ அப்படின்னா உன் அப்படின்னு பொருள். இப்போ இதில் நா கேட்டிருக்காங்க, நானா நாவு. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா இந்த ஓரெழுத்து ஒரு மொழி எந்த எக்ஸாம்லாம் பார்த்துருக்கோம் அப்படின்னா group four exam, V A O exam, group two exam, group two A, இந்த நாலு எக்ஸாம்லேயும் கேட்ட ஓரெழுத்து ஒரு மொழியை நம்ம கம்ப்ளீட்டாக பார்த்துட்டோம். ஸோ அடுத்த வீடியோவில் இன்னொரு கொஸ்டின்ஸ் பார்க்கலாம்.